அனைவரும் சர்வகடாட்சம் பெறுக. தான் தோன்றி ருத்ரஸ்ரீ ஷீரடி சாய்பாபா புவனேஸ்வரி சேத்திரத்திலேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. அதாவது இன்னைக்கு பார்க்க போகிற ஒரு பதிவு என்னன்னா, நம்முடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டிய அற்புதமான ஒரு விஷயம்னு சொல்லலாம். காரணம் எதனால் அப்படின்னா, நம்மளுக்கு தெரிஞ்சு சிலது இருக்கும், தெரியாமல் பலது இருக்கும். அப்படி தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம்தான் சமையலறை. இந்த சமையல் அறையில் குறையவே கூடாத பொருட்கள் 3. அந்த 3 பொருட்கள் குறையக்கூடாது, இல்லைன்றதே அந்த இடத்துல இருக்கக்கூடாது. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் முக்கியமானது அன்னம். ஏன்னா பசி வந்தால் பத்தும் பறந்து போகும் அப்படின்வாங்க. பசி வந்துடுச்சுன்னா நல்லா கொள்ளாது. அப்படியே நம்மளுக்கு, அதாவது ஒரு ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, ஜாதி மதம் பேதம் பார்க்க முடியாது, இவங்க ஏழை பணக்காரங்கன்றது இருக்காது. இந்த பசிக்கு அவ்வளோ ஒரு விஷயங்கள் இருக்கு. அத்தனை பேரும் சம்பாதிப்பது எதற்காகனா, முதல் நம்ம சாப்பிட்றத உணவுக்காக, அதுக்கப்புறம் உடைக்காக, அதுக்கப்புறம் வசதி வாய்ப்புகளுக்காக, அதுக்கப்புறம் சேர்த்து வைக்கிறதுக்காக, இப்படி தான் படிப்படியாக போகிறோம். ஆனால் நம்ம வீட்டில் இந்த 3 பொருட்கள் குறைஞ்சி ஒன்றும் இல்லாமல் வச்சுருந்தோம் அப்படின்னா செல்வம் இல்லாமல் போயிடும். அந்த செல்வம் தங்கணும்னா இந்த 3 பொருட்கள் இருக்கணும். இப்போ அன்னத்தை பற்றி சொன்னேன். அந்த அன்னத்தை உருவாக்கக்கூடியது எது அப்படின்னா அரிசி. அந்த அரிசின்றது குறையே இருக்கக்கூடாது, நிறையாக இருக்க வேண்டும். இப்போ ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில் சில பேர் கொட்டுவாங்க, சில பேர் சில்வரில் கொட்டுவாங்க, சில பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது அந்த காலத்தில் மண்ணில் தான். காரணம் எதனாலன்னா, அந்த மண்ணில் வந்து வைக்கக்கூடிய எந்த ஒரு பொருளும் குறையாது. குறையாதுன்னா எப்போ பாரு அதில் அவங்க சேமித்து வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதனால தான் மண் பாத்திரங்கள் இன்னைக்கு பழைய கால கலாச்சாரங்கள் இன்னைக்கு திரும்பி வந்துருச்சு நம்ம கிட்ட. அப்படிப்பட்ட தன்மையில் அந்த அரிசின்றது குறையக்கூடாது. ஒரு உதாரணத்துக்கு, சரி நாளைக்கு வடிக்கிற அளவுக்கு அரிசி இருக்கு, நாளன்னைக்கு வேணா அரிசி வாங்கிக்கலான்ற சோம்பேறித்தனத்தையும் நம்ம வச்சுக்க கூடாது. அதனால எப்போவுமே சரி, ஒரு கால் பாகம் அரிசி இருக்கும்போதே உடனே ஒரு திருப்பியும் அரிசியை வாங்கி அதில் கொட்டுறதோ எதுவோ அதை அந்த நிறச்சி வைங்க, அது ஒரு விஷயம். அதே நேரம் அந்த அரிசி இருக்கக்கூடிய இடத்துல ஒரு ஜாதிக்காய் ஒரு மாசிக்காய் அதுக்குள்ளே போட்டு வைங்க. காரணம் எதனால, இந்த ஜாதிக்காய் மாசிக்காய்க்கு ஈர்ப்பு சக்திகள் அதிகம். அந்த இடத்த குறையாம நிறையாவே வச்சுக்கக்கூடிய தன்மை உண்டு முதலாகிறது. அதுக்கடுத்து பார்க்கும்போது உப்பு. குறிப்பாக கல்லுப்புக்கு மட்டும்தான் லக்ஷ்மி கடாட்சம் உண்டு. கல்லுப்பை கொண்டு பல பரிகாரங்கள் பண்ண முடியும், பல விஷயங்களை சாதிக்க முடியும். கல்லுப்புக்கு இல்லாத ஒரு தன்மையே கிடையாது. அப்படி அபரிமிதமான சக்தி வாய்ந்தது கல்லுப்பு. ஒரு மனிதன் ஒரு வியாபாரம் பண்ணாலும் சரி, ஒரு தொழிலை பண்ணாலும் சரி, ஒரு சம்பளம் வாங்கினாலும் சரி, அந்த மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு, இப்போ இந்த மாதம் பிறந்துருச்சு, இந்த மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அந்த முதல் வருமானத்தினுடைய காசை எடுத்து வாங்க வேண்டிய பொருள் எதுன்னா உப்பு தான்.
உப்பை வாங்கி வைத்து பூஜை அறையில் பூஜை பண்ணிட்டோம் அந்த மாதம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம பணம் விரயமாகாது. அதே நேரம் சேமிப்பில் இருக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய தன்மை, லக்ஷ்மி கடாட்சத்தை தரக்கூடிய தன்மை உப்புக்கு உண்டு. அதனால தான் கல் உப்பு இருக்கிறதுலையே மகிமை வாய்ந்தது. காரணம் எதனால் அப்படின்னா கடலினுடைய தன்மை பரிபூர்ணமாக இருக்கிறது கல் உப்புல தான். ரெண்டாவது ஊறுகாய். இந்த ஊறுகாய் குபேர சம்பத்தை தர வல்லது. குபேரனுக்கு ரொம்ப பிடிச்சமானது இந்த ஊறுகாய். அதனால வீட்டில் எப்பவுமே ஊறுகாய் நிறைஞ்சு இருக்கணும். குறிப்பாக என்னென்ன ஊறுகாய்கள் இருந்தால் நல்லது அப்படின்னும் போது இந்த பூண்டு ஊறுகாய் இருக்கு இல்லைங்களா, அது கண்டிப்பாக வீட்டில் இருக்கணும். அந்த பூண்டு ஊறுகாய்க்கு பல ஒரு மகிமைகள் உண்டு. அதை வீட்டில் வைக்கணும். அதுக்கு அடுத்தது வந்து எலுமிச்சை வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் உங்கள் விருப்பம் போல். ஆக மொத்தத்தில் பிரதானமாக இருக்கக்கூடியது இந்த பூண்டு ஊறுகாயும் இந்த எலுமிச்சம் ஊறுகாயும் மெயினாக வச்சுக்கணும். இந்த 3 பொருட்கள் நம்ம இல்லத்தில், அதுவும் வந்து சமையல் அறையில் குறையாமல் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அங்கே வறுமை இருக்காது, கஷ்டம் இருக்காது. இந்த முறையில் நீங்கள் உங்கள் இல்லத்தை வளப்படுத்துங்க, நலப்படுத்துங்க. ஜெய் சாய்ராம்.